பேபிமாவை நிராகரித்த பிக் பாஸ் திரும்ப வர எலிமினேட் ஆன டிவி நடிகர். ஸோ என்ன இது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எவிக்டான ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா வழக்கமான ஒரு நடைமுறையாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாளர் தான் வந்துட்டு உள்ளே வரப்போகிறாரு. ஸோ பார்வையாளர்கள் பரிந்துரை செஞ்ச பேபிமா உள்ளே போகலை அப்படிங்கிற விஷயமும் இப்போ தெரிய வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் ஷோ ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற போட்டியாளர்களும் வைல்ட் கார்டு மூலியமாக போட்டியாளர்களும் வந்துட்டு இப்போதைக்கு இருக்கிறாங்க உள்ள. அண்ட் வைல்ட் கார்டு மூலியமாக போன ஆறு பேரில் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு பேர் உள்ளே இருக்கிறாங்க. அண்ட் வைல்ட் கார்டு மூலியமாக வந்த ரியா பார்த்தீங்கன்னா போன வீக் எவிக்ட் ஆனாங்க. ஸோ இந்த நிலையில தான் முன்னாள் போட்டியாளர் ஒருத்தரை வைல்ட் கார்டாக உள்ளே அனுப்பி பார்வையாளர்களை திக்குமுக்காட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ முடிவு பண்ணிட்டார். ஸோ இந்த சீசனில் இது வரைக்குமே ரவீந்தர், அர்ணவ், தர்ஷா, சுனிதா, ரியா, தியா ரியா இந்த மாதிரி அஞ்சு பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. அதில் அர்ணவை தேர்வு செஞ்சிருக்கிறாராம் பிக் பாஸ். அர்ணவ் திரும்பி வர்றது உறுதியாயிட்டதா தெரியுது. அண்ட் பேபிமா தர்ஷா குப்தாவை ஏன் ஏன் அழைச்சிட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டில் அர்ணவ் எதுவுமே செய்யலையே பிக் பாஸ், அப்படி இருக்கும்போது அவரை மறுபடியும் கூட்டிகிட்டு வர்றதுல என்ன நியாயம் இருக்குது? மேலும் அர்ணவோட காதலி அப்படிங்கிற மாதிரி பேசப்படுற அன்ஷிதா உள்ளே இருக்கும்போது அர்ணவும் வந்தால் நல்லாவா இருக்கும், உங்கள் பேர் தான் பிக் பாஸ் கெட்டு போகும், அர்ணவோட மனைவி திவ்யா ரொம்ப வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ்க்கு அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. இப்படி அர்ணவ் திரும்பி வர்றதுக்கு எதிர்ப்புமே இப்போ கிளம்பி இருக்குது, ஆதரவும் ஒரு பக்கத்துல இருந்து கிடைச்சிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில ஹவுஸ்மேட்ஸை வெளுத்து விட்டுருக்குறாங்க சௌந்தர்யா. இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல ஒருவராக தேர்வு செய்யப்பட்டாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யாவை மனசுல பட்டதை ஓப்பனாக பேசுமாறு டாஸ்க் கொடுத்துருக்கிறாரு பிக் பாஸ். இதை தொடர்ந்து ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி சேர் போட்டு உக்காந்த சௌந்தர்யா முதல்ல விஜய் விஷாலை தான் வெளுத்து வாங்கினாங்க. நீ என்ன எதையுமே மூஞ்சிக்கு நேராக தைரியமாகவே பேச மாட்டியா, எல்லாமே பின்னாடி போய் தான் கவுண்டர் அடிப்பியா, இந்த மாதிரி விஷால சௌந்தர்யா கேட்டதும் சக போட்டியாளர்களுக்கு மட்டும் இல்லை பார்வையாளர்களுக்குமே பயங்கரமாக சந்தோஷமாயிடுச்சு. சவுண்டு ஃபயர் மோட்ல இருக்காங்க டோய் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. அண்ட் இந்த ஷோவுக்கு சும்மா உட்காந்துட்டு ஜால்ரா அடிக்க தான் வந்திருக்கியான்னு நண்பேண்டா ராயனை பார்த்து பொசுக்குன்னு சொல்லிட்டாங்க சௌந்தர்யா. தீபக் ப்ரோ, உங்களுக்கு தெரிஞ்ச மேனர்ஸோட நீங்கள் விளையாடுங்க, எங்களுக்கு தெரிஞ்ச மேனர்ஸோட நாங்கள் விளையாடிக்கிறோம், இந்த மாதிரி சௌந்தர்யா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ ஆரம்பித்த ஒரு சில வாரங்களில் இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ரவுடியாகவே அங்கே ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வட்டாரமே அதிகமாக இருக்குது. ஒரு one of the top five கண்டஸ்டன்ஸில் வந்துட்டு சௌந்தர்யா இருக்கிறாங்க. ஈவன் டாப் த்ரீக்குள்ளே கூட இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எனிவே அர்ணவோட ரீஎன்ட்ரி, தர்ஷா குப்தா வரல அண்ட் சௌந்தர்யாவினுடைய ரவுடி ஃபார்ம். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.